ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருவெம்பாவை பாடல் 15. ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாயோய்வாள் சித்தம் குளிர களிகூர நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள் பேரறையர்க்கு இங்கனே பித்து ஒருவர் ஆமாறும் ஓரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்த்தாள் வாருருவ பூன்முலையீர் வாயார நாம் பாடி ஏரருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய் அப்படின்னு 15வது பாசுரம். இப்போ இந்த பாசுரத்துலேயும் நீராட தான் அழைப்பதாக இருக்குது. இப்போ ஏன் நீராட நீராடன்னு கூப்பிடுறா? இத்தனை பேரை வெறும் நீராடுறதுக்கே இவ்வளோ பாட்டில் கூப்பிடுவாளா அப்படின்னு கேட்டால், பக்தி என்னும் அந்த நீரில் நாம் எல்லோரும் சேர்ந்து கழிப்போம் வா அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்நீரில் ஆடுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுற மாதிரியான பாடல்கள் அமைஞ்சிருக்கு. அப்போ இந்த பெண் எப்படிப்பட்டவள் அப்படின்னு சொன்னால், ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்னே நம்பெருமான், அவ்வப்போது எம்பெருமான் என்று சொல்லி சொல்லி நம் பெருமானின் பெருமையே வாயோயாமல் எப்பொழுதும் உள்ளமெல்லாம் மகிழ சொல்லிக் கொண்டிருப்பவள் அப்படின்னு சொல்கிறது தான் ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாய் ஓவாள் இல்லையா? அதுவும் எப்படியா? சித்தம் களியுற நீரொரு கால் ஓவா. அப்போ எப்பொழுதும் உள்ளமெல்லாம் மகிழ சொல்லிக்கொண்டே இருக்கிறாள். எப்பொழுதும் விடாது வழிந்து கொண்டிருக்கும் தாரை தாரையான கண்ணீரில் தோய்ந்து அப்படின்னு இருக்கு. அப்போ ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள். இப்போ இந்த பெண் வந்து எப்பொழுதும் விடாமல் வழிந்து கொண்டே இருக்கான், தாரை தாரியாக கண்ணீர். ஏன் அப்படின்னு சொன்னால், இறைவனை எண்ணி எண்ணி பக்தியில் அப்படி தழைச்சு எப்போதுமே அவனுடன் இருக்கும்போது இவள் இந்த உலக நினைவுக்கு திரும்புவதே இல்லை. அதுதான் பாரொரு கால் வந்தனையாள். இவ்வளோ அழகாக எழுதியிருக்காங்க பாருங்கள். பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள். வேறு தேவர்களை இவள் பணிவதில்லை, வெறும் சிவன் மட்டும்தான் இவ கண்ணுக்கு தெரிகிறா. பேரறையருக்கு இங்கனே பித்து ஒருவர் ஆமாறும் ஆறொருவர். பேரரசனாகிய இறைவன் பால் இவ்வாறு பித்து பிடிக்கும் தன்மையையும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்த்தாள். இப்போ அவ்வாறு செய்து ஆட்கொள்ளும் வல்லவராகிய சிவபெருமானின் திருப்பாதத்தை வாயார பாடி வாருருவ பூன்மலையீர் வாயார நாம் பாடி ஏரருவ பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி நாம் நேர்த்தியான மலர் நிறைந்த நீரில் ஆடுவோம் வாங்கள் பெண்களே அப்படின்னு இந்த பாட்டின் பகுதி சொல்கிறது. இப்போ அவ்வப்போது எம்பெருமான் என்று சொல்லி சொல்லி நம் பெருமானின் பெருமையே வாயோயாமல் எப்போதும் உள்ளமெல்லாம் மகிழ சொல்லிக் கொண்டிருக்கிறாள். எப்போதும் விடாது வழிந்து கொண்டிருக்கும் தாரை தாரையான கண்ணீரில் தோய்ந்து அந்த இறைவனையே நினைத்து இவள் இவ்வுலக நினைவுக்கே திரும்புவதில்லை. வேறு தேவர்களை இவள் பணிவதில்லை. பேரரசனாகிய இறைவன் பால் இவ்வாறு பித்து பிடிக்கும் தன்மையும் அவ்வாறு செய்து ஆட்கொள்ளும் வல்லவராகிய சிவபெருமானின் திருப்பாதத்தையும் வாயார பாடி நாம் நேர்த்தியான மலர் நிறைந்த இந்நீரில் ஆடுவோம் வாங்கள் பெண்களே அப்படின்னு சொல்லி அழகாக இந்த 15வது திருவெம்பாவை இனிதே நிறைவுடுகிறது. 16வது திருவெம்பாவையை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.